آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر فيه حلي من بركاته وسهل سبيلي إلى خيراته ولا تحرمني قبول حسناته يا هاديا إلى الحق المبين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا لا تسلط علينا بذنوبنا من لا يرحمنا ولا يخافك فينا. اللهم احسن عاقبتنا في أمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين وألحقنا بالشهداء والصالحين. اللهم ارزقنا حج بيتك الحرام وزيارة روضة نبينا محمد صلى الله عليه وسلم مرة بعد مرة وكرة بعد كرة يا رب العالمين. கிருபையுள்ள நாயனே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, எங்கள் உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள், எங்களது பெற்றோர்கள், ஆசிரியர்கள் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, நாங்கள் பாவம் செய்யக்கூடிய அடியார்கள் ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் வாழ்நாளில் நாங்கள் எவ்வளவோ பாவங்கள் செய்திட்டோம் ரப்பே. யா அல்லாஹ், தனியாகவும் கூட்டாகவும், யா அல்லாஹ், வெளிப்படையாகவும் மறைவாகவும் எவ்வளவோ பாவங்களை செய்திருக்கின்றோம் ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, எங்கள் உள்ளங்களில் இருக்கக்கூடியவற்றை நீ அறிபவன் ரப்பே. அல்லாஹ் யஅலமு மா ஃபி சுதூர் என்று சொல்கின்றாயே. யா அல்லாஹ், எங்கள் உள்ளங்கள் இருக்கக்கூடிய அழியவன் நீ ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய வஞ்சகத்தை நீ அறியக்கூடியவன் ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய தீய சிந்தனைகளை நீ அறியக்கூடியவன் ரப்பே. யா அல்லாஹ், அதற்கான பாவங்களிலிருந்து எங்களை மன்னித்து விடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னித்து விடு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் கைகள் செய்த பாவங்களை மன்னித்து விடு ரப்பே. ரஹ்மானே, யா அல்லாஹ், பாவமான பார்வைகளை விட்டு எங்களை பாதுகாத்து விடு ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக ரப்பே. யா அல்லாஹ், இந்த ரமலானின் பொருட்டால் எங்களை பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தல்வாயாக ரப்பே. யா அல்லாஹ், ரமலானுடைய பாதி மாதங்களை கடந்து யா அல்லாஹ் பிறை 19 நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம் ரப்பே. யா அல்லாஹ், பிறை 19 இஃப்தாருடைய வேளையிலே யா அல்லாஹ் உன்னிடத்தில் நாங்கள் கைகள் ஏந்தி இருக்கின்றோம் ரப்பே. யா அல்லாஹ், நோம்பாளியினுடைய கைகள் உயர்த்தப்பட்டால் யா அல்லாஹ் நீ வெறு கைகளாக அனுப்ப வெட்கப்படுகின்றாய் ரப்பே. யா அல்லாஹ், எங்களது கைகளை முழுக்க முழுக்க பாவ மன்னிப்புகளால் யா அல்லாஹ் நிரப்பி அருள்வாயாக ரப்பே. யா அல்லாஹ், உன்னுடைய கருணையால் நிரப்புவாயாக ரப்பே. யா அல்லாஹ், உன்னுடைய நிஅமத்துகளால் நிரப்புவாயாக ரப்பே. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, மறுமையோட உயரமான வாழ்க்கையின் மூலமாக எங்களுடைய கரங்களை நிரப்புவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, வாழக்கூடிய காலத்திலே ரப்பே ஹலாலான முறையில் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்களுடைய வியாபாரங்களில் ஹலாலை மட்டும் நாங்கள் பேணி பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ்.
ஹராம் ஒரு துளி கூட எங்களது வியாபாரங்களில் கலந்து விடாமல் பாதுகாத்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எங்கள் வியாபாரங்களின் மூலமாக யா அல்லாஹ், கிடைக்கக்கூடிய செல்வங்களின் மூலமாக யா அல்லாஹ், பிற ஏழைகளுக்கும் யா அல்லாஹ் தேவையுடையவர்களுக்கும் நாங்கள் உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, எங்களுடைய செல்வங்களிலே பரக்கச் செய்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, எங்கள் குடும்பத்திலே யா அல்லாஹ் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் யா அல்லாஹ் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து ரப்பே எல்லாவற்றையும் யா அல்லாஹ் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய நல்ல நசீபை தந்துள்வாயாக ரப்பே. யா அல்லாஹ் ஒன்று சேரக்கூடிய ஒன்று சேர்ந்து வாழ்கின்ற குடும்பமாக இருந்தால் ரப்பே கியாமத் வரை அவர்களுடைய சந்ததிகள் அனைவரும் ஒன்றாக இருந்து ஒன்றாக வாழ்ந்து மறையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ் எங்கள் குடும்பத்துக்கு மத்தியில் ஒற்றுமையை தந்தல்வாயாக ரப்பே. எங்கள் நண்பர்களுக்கு மத்தியில் ஒற்றுமை தந்தல்வாயாக ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லீம், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரன் என்ற முறையில் ரப்பே அனைவரும் சகோதரத்துவத்தோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ் புறம் பேசுவதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. யா அல்லாஹ் கோல் சொல்வதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. யா அல்லாஹ் இந்த நாவின் மூலமாக செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, இதுவரை எவ்வளவோ பாவங்கள் இந்த நாவின் மூலமாக செய்துவிட்டோம் ரப்பே. யா அல்லாஹ் இந்த நாவின் மூலமாக இதற்கு பின்னால் பாவங்கள் செய்ய எங்களுக்கு அனுமதி தராதே ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களை அந்த பாவங்களிலிருந்து எங்களை பாதுகாத்து ரப்பே. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் இந்த நாவுகளை ரப்பே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, ஃபல்யகுல் கைரன் அவ் யஸ்முத். யா அல்லாஹ் ஒரு மோமின் என்பவன் பேசினால் அவன் நலவை பேசுவான் அல்லது அமைதியாக இருக்கட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. யா அல்லாஹ் அந்த ஹதீஸ்களுக்கு ஏற்ப பெருமானாருடைய வார்த்தைகளுக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்வுகளை அமைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, வீண் பேச்சுக்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. யா அல்லாஹ் பாவமான பாவங்களை பாவமான பார்வைகளை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, பாவமான செவிகளை பாவமான கேட்டலை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. யா அல்லாஹ் பாவங்களின் பக்கம் நடப்பதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, உன்னிடத்திலே அனைத்து தேவைகளுக்கும் மீளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. ரஹ்மானே யா அல்லாஹ் சின்ன ஒரு உதவியாக இருந்தாலும் யா அல்லாஹ் முதலில் உன்னிடத்திலே கேட்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னை பற்றி சொல்லும் பொழுது உதுஉனி அஸ்தஜிப் லக்கும், என்னை அழையுங்கள் நான் உங்களுக்கு பதிலளிக்கின்றேன் என்று வாக்கு தருகின்றாய் ரப்பே. யா அல்லாஹ், யா அல்லாஹ் எல்லா தேவைகளுக்கும் முதலில் உன்னை அணுகுகின்ற பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ் யா ரஹ்மானே, உன்னுடைய நேசர்களுடைய பட்டியலில் எங்களை சேர்த்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் உன்னுடைய நேசர்களின் பட்டியலில் எங்களை சேர்த்தல்வாயாக ரப்பே. யா அல்லாஹ் உனக்கு பிரியமான அனைத்து அமல்களையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ் யா ரஹ்மானே யா அல்லாஹ் உனக்கு பிரியமான அனைத்து அமல்களையும் செய்து யா அல்லாஹ் உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் எங்களை சேர்த்தல்வாயாக ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, இறுதி கட்டமான அந்த மௌத்துடைய வேலையிலே ரப்பே, சக்கராத்துடைய வேதனையிலே யா அல்லாஹ் எவ்வளவோ நபர்கள் யா அல்லாஹ் அந்த வேதனையை தாங்க முடியாமல் தவித்து தவித்து மரணிக்கின்றார்கள் ரப்பே. யா அல்லாஹ் அப்படிப்பட்ட கொடிய மரணங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. யா அல்லாஹ் திடீர் மரணங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. யா அல்லாஹ் விபத்துகளில் மாட்டி யா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு கொடிய நிலையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரப்பே. யா அல்லாஹ் சாலிஹான நல்ல ராஹத்தான மௌத்துகளை தந்தருள்வாயாக ரப்பே. யா அல்லாஹ் மரணிக்கக்கூடிய நேரத்திலே ரப்பே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த திருக்கலிமாவை மொழிந்த வண்ணம் எங்கள் ரூஹுகள் பிரியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், அந்த மரம் நிற்கக்கூடிய நேரத்திலே, மலக்குல் மௌத் வந்து நிற்கக்கூடிய அந்த நேரத்திலே யா அல்லாஹ், எங்களுடைய ரூஹுகள் எல்லாம் யா அல்லாஹ் வெண்ணெயிலே முடியை எடுக்கும் பொழுது எவ்வளவு இலகுவாக வரும் ரப்பே, அதை போன்று மலக்குல் மௌத் எங்களுடைய உடலிலிருந்து அந்த ரூஹுகளை எடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, பாவியான யா அல்லாஹ், பாவியான அடியார்களுடைய ரூஹுகளை வாங்குவதை போன்று எங்களுடைய ரூஹுகளை வாங்கி விடாதே ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, இந்த மலக்குல் மௌத்தினுடைய தோற்றமே மிக கொடூரமாக இருக்கும் ரப்பே. யா அல்லாஹ், அப்படிப்பட்ட தோற்றத்தில் வராமல் யா அல்லாஹ் மிக அழகிய தோற்றத்திலே எங்களுக்கு காட்சி அளிப்பாயாக ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, மரணித்த பின்னால் யா அல்லாஹ் அந்த ஆறடி கபரிலே ரப்பே, யா அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக எங்களுக்கு துணையாக ஆக்கி அல்வாயாக ரப்பே. யா அல்லாஹ் ரஹ்மானே, அவர்களை கொண்டு எங்களை கபர்களை ஒளிமயமாக ஆக்கி அல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், மஹ்ஷருடைய வேளையிலே யா அல்லாஹ் ஒவ்வொருவரும் யா நஃப்சி யா நஃப்சி என்று தவித்து தன்னுடைய நிலையை தன்னுடைய நிலைக்காக ஓடிக்கொண்டிருப்பார்கள் ரப்பே. ரப்பே ரஹ்மானே, ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் என்னுடைய உம்மத்தி யா உம்மத்தி என்று தன்னுடைய உம்மத்திற்காக நிற்பார்கள் ரப்பே. இப்படிப்பட்ட எங்களுடைய பிரியமான எங்கள் தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பால் மீளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. அவர்கள் கூட இருக்கக்கூடிய சாலிஹீன்களோடு எங்களை சேர்த்தல்வாயாக ரப்பே. யா அல்லாஹ், அவர்களின் பால் மீண்டு அவர்கள் மூலமாக வெற்றி பெறக்கூடிய ஆட்களிலே அவர்களுடைய பட்டியலில் எங்களை சேர்த்தல்வாயாக ரப்பே. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, அப்படிப்பட்ட வெற்றியாளர்களுடைய பட்டியலில் எங்களை சேர்த்தல்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் யா அல்லாஹ் சஹாபாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் போன்ற சாலிஹீன்களுடனும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரப்பே. யா அல்லாஹ், இந்த பாக்கியத்தை எங்களுக்கு எனக்கு மட்டுமல்லாமல் எங்கள் குடும்பத்தார்கள் மட்டுமல்லாமல் யா அல்லாஹ் ஒட்டுமொத்த முஸ்லிமான முஃமினான இருக்கக்கூடிய வாழ்ந்து மறைந்த அனைவர்களும் தந்துள்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மான் என்ற துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டாலும் ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் யா அல்லாஹ் இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தின் பொருட்டாலும் யா அல்லாஹ் கபூல் செய்து கொள்வாயாக ரப்பே. ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் இந்த இஃப்தாருடைய பொருட்டினால் இந்த இஃப்தாருடைய வேளையிலே யா அல்லாஹ் நோம்பாளியினுடைய துஆவை கபூல் செய்து கொள்வாயாக ரப்பே. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி வ நூரி அஸீ சையிதினா முஹம்மத் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.